அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். பெரிய பார்சல் வந்திருக்கு, ரெண்டு பார்சல் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து ரெண்டுமே வந்து ஹிஜாப் ஷால் தான் வந்திருக்கு. ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த சால் தான் இந்த பெரிய மூட்டையில் இருக்குது. இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற சாரி சொல்கிற விஷயம் எல்லாம் உங்களுக்கு சாலை பற்றி சொல்கிறது எல்லாம் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்புறம் வந்து நான் வந்து கொஸ்டின் ஆன்சர் மாதிரி போன வீடியோவில் கேட்டிருப்பேன். அதில் காலையில் சீட்டு குலுக்கி போட்டு யார் யாரெல்லாம் வந்து சீட்டு யார் பேர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதில் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதில் வந்து ரெண்டு பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணல. அது யாருன்னா முகமது நாதிம், அவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க, உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. இவங்க மூணு பேருக்கு தான் விழுந்துச்சு. அதில் ஒருத்தவங்க மட்டும் இங்கே தான் கடைசியில் நீ முகமது நிவாஸுங்கிறது கடைசியில் எங்கள் ஃப்ரெண்டு தான், நான் நான் தான் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணும்போது எனக்கே ஷாக் ஆகிடுச்சி, நீ தானா அப்படின்ட்டு. என்னோடய எங்கள் தம்பியோட ஃப்ரெண்டு ஒய்ஃப். உங்களுக்கெல்லாம் வந்து இதுதான் வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறேன். இதுதான் வந்து என்னோடய சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு, என்னால் முடிஞ்சது. இதே மாதிரி இந்த வீடியோலேயும் ஃபுல்லாக வந்து நான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வீடியோலேருந்தும் ஒரு கேள்வி கேட்பேன். அதே மாதிரி காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சீட்டு குலுக்கி போட்ட வீடியோ. அதுலேருந்து ஒரு கேள்வி இப்போ கேட்க போகிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சீட்டு குலுக்கி போட்ட வீடியோவில் மூணாவதாக சீட்டு எடுத்தது யார், அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணியிருக்கணும். மூணு பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு அனுப்பி விடணும். அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு. மறுபடியும் மூணு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். நல்லா கேட்டுக்கோங்க. காலையில் சீட்டு குலுக்கி போட்ட வீடியோவில் மூணாவதாக சீட்டு எடுத்தது யார், அவங்க பேர் என்ன, கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ வாங்க பத்தாந்தேதி ஆர்டர் கொடுத்தவங்களோட பேரை படித்து பார்த்துருவோம். தாபு சிவகங்கை, ஜுர்மிதா பானு சென்னை, பசீர் பல்கிஸ் திட்டக்குடி, மரியம் தென்காசி, Abu Bakr Siddique Dindigul, S Sameera Begum Kumbakonam, Naveed Mohammed Karaikal, Daulat Begum Karaikal. Order கொடுத்த எல்லாருக்கும் டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. பில்லு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்டர் கொடுத்த எல்லா சிஸ்டர்ஸுக்கும் ஜஸாக்கல்லா ஹைரு. இதே மாதிரி எப்போதும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம பார்சலை பிரிச்சிடுவோம். அடுத்தடுத்தது இந்த வீடியோலையும் கேள்வி கேட்பேன். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் வந்து என்ன சால் காமிக்கிறேன், சாலோட டீட்டெயில் என்ன, ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குதா, அதெல்லாம் வந்து நான் காமிப்பேன். இப்போ வந்து நான் எந்த பார்சலை பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கி பிங்கி பார்த்து போட்டு பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இந்த சின்ன பார்சலை ஃபஸ்ட்டு பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த சால் என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு அப்போ தான் புரியும்.
சால் மாடலையும் பார்த்துட்டு சால் என்ன சைஸு, சாலோட மெட்டீரியல் என்ன, எல்லாமே வீடியோலேயே சொல்லுவேன். நீங்கள் வீடியோ பார்க்காம அந்த தெம்லைன் மட்டும் பார்த்துட்டு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து டைம் வேஸ்ட்டு பண்ணுறதுக்குன்னே நிறையா சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, ஃபோட்டோ கேட்குறீங்க. ஃபோட்டோ அனுப்பி எல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எங்களுக்கு இந்த சால் வேணாம், நாங்கள் வந்து காட்டனில் ரயான் காட்டனில் தான் கேட்டோம், காட்டனில் கேட்கல அந்த மாதிரி சொல்கிறீங்க. நான் வீடியோலேயே சொல்கிறேன், ரயான் காட்டன்னா ரயான் காட்டன் சொல்கிறேன், காட்டன் சால்னால் காட்டன் சால்னு சொல்கிறேன். வீடியோவே சரியாக பார்க்கறது இல்லையா, இல்லை வேணும்னு பண்ணுறாங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஓகே, இப்போ வந்து பார்பி சால் தான் வந்திருக்கு. பார்பி சால்னாலே வந்த அடுத்த செகண்டே காலி ஆகிடும். எந்த சாலாக இருந்துமே நம்மக்கிட்ட எந்த சால் விரும்பி வாங்குறாங்களோ அந்த சால் மட்டும்தான் நான் ஆர்டர் போடுவேன் மறுபடியும் மறுபடியும். இப்போது பார்பி சால் ஐம்பது பீஸ் வாங்கியிருக்கோம். கேட்ட எல்லா சிஸ்டரும் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. வா வீடியோ பார்த்துட்டு, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ ஒரு சால் வந்து ஓப்பன் பீஸை காமிக்கிறேன். அதில் இருக்கிற கலரையும் நான் வீடியோவில் காமிச்சிடுவேன். நீங்கள் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் இருக்கிற கலரை இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இல்லைன்னா இருக்கிற கலரை உங்களுக்கு ஃபோட்டோ காமிச்சிருவேன். பாருங்கள், பார்பி ஷாலில் வந்து ஆறு கலர் இருக்குது. ஆறு கலர் இருக்குது. ஆறு கலர்லேயும் உங்களுக்கு பிடிச்சது எந்த கலர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போது ஒரு ஷால் எடுத்து நான் ஓப்பன் பீஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஷாலோட ரேட்டு நூற்றி முப்பது, நூற்றி முப்பது. நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், அடுத்து டிசைன்லாம் காமிப்பேன்ல, அது எல்லாத்தையும் நீங்கள் கலந்து எடுத்தாலும் அஞ்சு சால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். சரிங்களா? அஞ்சு சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஒரு சாலோட ரேட்டு நூற்றி முப்பது. நல்லா கேட்டுக்கோங்க. கேட்காம நான் நிறையா சிஸ்டர் வந்து சிங்கிள் சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் அந்த மாதிரி நினச்சிட்டு வந்து மெசேஜ் பண்ணிவிட்டு அப்புறம் கோவப்படுறீங்க. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இந்த சாலில் பார்த்தீங்கன்னா பல்லுவில் மட்டும் கட் ஒர்க்கு கொடுத்து ஸ்டோன் ஒர்க்கு பூ ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சால் பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நார்மல் சைஸ் தான் இந்த சால் வந்து நார்மல் சைஸ் தான். டிசு துணி மாதிரி இருக்கும் இந்த மெட்டீரியல் வந்து. நிறையா இருக்குது. பார்பி சால்லையே ஐம்பது பீஸ் வாங்கியிருக்கோம். யார் யார் கேட்டீங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. கேட்டவங்களாம் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா பார்த்துட்டு டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க.
பார்பி சாலோட ரேட்டு நூற்றி முப்பது. அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நீங்கள் பார்பி சாலில் மட்டும் எடுத்தாலும் எடுக்கலாம். இப்போ அடுத்து நான் காட்ட போகிற டிசைனில் கலந்து அஞ்சு சால் எடுத்தாலும் எடுக்கலாம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு எனக்கு அனுப்புனா மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் அஞ்சு சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், அதை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு அனுப்பணும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுப்போம். இந்த மூட்டையை பிரிக்கிறதுக்காட்டியும் போதும் போதும்னு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெரிய மூட்டையாக இருக்குது. இந்த ச இந்த மூட்டையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த சால் தான் வந்திருக்கு. அப்படி என்ன சாலாக இருக்கும்னு பாருங்களேன். நூற்றி நாற்பது சால் வந்திருக்கு. மொத்தம் நூற்றி நாற்பது சால் இருக்குது. கேட்ட எல்லா சிஸ்டர்ஸும் பொறுமையாக ஆர்டர் போட்டுக்கலாம். அவசரப்படாமல் பொறுமையாக ஆர்டர் போட்டுக்கலாம். ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள்.
ம். எப்பா நான் இந்த சாக்கை பின்னாடி இழு. மகேந்திர பாகுபலி. ஆமா. நிறைய. ஆமா.
செமையா இருக்கே. நல்லா இருக்குமா? டீச்சர் செமையா இருக்கா. எனக்கு வெளியில பார்க்கும்போதே அழகா இருக்கும். சூப்பரா இருக்குமா? பிளாக்ல இருக்குடி. அம்மா, நான் வாங்கிக்கிறேன். செமையா இருக்குது. இவ்வளோ பெரிய பை நல்லா இருக்கு. இதெல்லாம் சாலும் சூப்பரா இருக்குமா. இதை நான் பார்க்கறேன். நான் ப்ளூ கலர் பிங்க் கலர் பக்கம் பக்கத்துலேயே. அம்மா, எல்லா சாலும் சூப்பரா இருக்குமா.
இதுல ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாடல் இருக்கும். நான் ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன். நீ காட்டு வை. ஏய், வாசனை பாரு. எங்க அம்மா வாசனை நீட்டா இருக்கே. குச்சி குச்சி இருக்க மாதிரி குச்சி குச்சா இருக்கேன்.
ஒரு வழியாக பார்சலை பிரித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸு. அவ்வளோ பெரிய பார்சலு. இந்த வாய்ஸ் எதுக்கு மாற்றி வச்சுருந்தேன்னா, ரெண்டு பொண்ணும் பார்த்திங்கன்னா சால் சூப்பராக இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து வாய்ஸ் மாற்றி வச்சுருந்தேன். கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு, அதனால் வச்சுருந்தேன். இப்போ பார்க்குறது வந்து நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்களே ஒயிட் கலர் சாலில் ஃப்ளவர் போட்ட டிசைன், அதுதான் இப்போ வந்திருக்கு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பிரிக்கும் போது. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக்லேயே வந்து ஒயிட் ஒயிட்டில் வந்து ஃப்ளவர் போட்ட மாதிரி வந்திருக்கு. அதில் வந்து பத்து, ஒரு பாக்கெட்டில் பத்து பீஸ் இருக்குது. பத்து பீஸில் வந்து அஞ்சு மாடல் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடலில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாலு. இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது. நார்மல் சைஸ் தான், நார்மல் சைஸு நல்லா இருக்குது. சால் சூப்பராக இருக்குது. சிஃபான் மெட்டீரியலில் நல்லா சாஃப்ட் கிளாத்தாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேயே பார்த்திங்கன்னா காஜு கத்திரி மாடலும் கொடுத்துருக்காங்க. சால் ஃபுல்லாக வந்து அங்கங்கே கிளிட்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சால் வேணும் அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் இந்த மாதிரி டசல்ஸ் இருக்குது. இந்த சால்லையும் அதே மாதிரி காஜு கத்திரி மாடல் தான் கொடுத்துருக்காங்க. சால் ஃபுல்லாக வந்து கிளிட்டர் ஒர்க் இருக்குது. இந்த இப்போ நான் காமிக்கிற சால் எல்லா சாலோட ரேட்டும் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது தான். நூற்றி முப்பது. அஞ்சு சால் நீங்கள் எல்லா சால்லையும் ஒன்று ஒன்று கலந்து எடுத்துக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுப்போம். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். சால் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. சிஃபான் மெட்டீரியல் தான். உங்களுக்கு பிரித்தோன்னே ஓப்பன் பீஸ் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த பிளாக்கும் ஒயிட்டும் வந்து ஒரு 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 அஞ் பத்து சால் கொடுத்துருக்காங்க. அஞ்சு மாடல் இருக்குது. ஒரு ஒரு சால் ஒரு ஒரு மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க்கு தான் இருக்குது. ரெண்டு சைடும் டசல்ஸ் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கிடுங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அப்புறம் நான் ஹோல்சேல் பண்ணலை. நிறையா சிஸ்டர் இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க வியாபாரத்துக்காக எங்களுக்கு வேணும்னு. நான் விக் நானும் உங்களை மாதிரி தான் வாங்கி விற்றுட்ருக்கிறேன். இன்னும் நான் ஹோல்சேல் பண்ணலை. ஹோல்சேல் பண்ணினேன்னா நான் கண்டிப்பாக சொல்லுவேன் வீடியோவில். இன்ஷால்லா துவா செய்யுங்க. ஹோல்சேல் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருகணும்.
இந்த சால் பாருங்களேன், ஓப்பன் பீஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. அதுதான் என் ரெண்டு பொண்ணுமே எல்லாத்துலேயும் வர சாலில் தான் ஒன்று ஒன்று காசு கொடுத்து எடுத்து வச்சுக்கிறாளுங்க, சேர்த்து வைக்கிற காசில். அதுலேயும் இதுலேயும் வந்து நாங்கள் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கிறோம் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாளுங்க. நான் திட்டினதெல்லாம் கட் பண்ணிட்டேன். எடுத்தால் எடுக்கக்கூடாது அந்த மாதிரி சத்தம் போட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் வந்து நான் கட் பண்ணிட்டேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம Subscribersஆக இருந்தீங்கன்னா மட்டும் அஞ்சு சால் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து தயவுசெய்து வாங்குறவங்க தயவுசெய்து பேரம் பேசி வாங்காதீங்க. ஒரே ரேட்டு தான், ஃபிக்ஸட் ரேட்டு ஒரே ரேட்டு. நூற்றி முப்பதுனா நூற்றி முப்பது தான், நூற்றி அறுபதுனா நூற்றி அறுபது தான். அந்த பத்து ரூபா பதினஞ்சு ரூபா எனக்கு ஒரு சாலில் லாபம் இருக்குன்னா அந்த லாபத்தையும் நீங்கள் கம்மி பண்ணி பேசி அதை குறைச்சி வாங்கிட்டு போயிடுறீங்க. என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அதனால தான் வீடியோவில் சொல்கிறேன். நான் கொடுக்க மாட்டேன் இதுக்கப்புறம். ஏன்னா எனக்கு எதுவும் லாபம் வந்து நிறையா கிடைக்க மாட்டேங்குது, கம்மியாக தான் கிடைக்கிது. அதுலேயும் நான் உழைக்கிறதுக்காவது எனக்கு வந்து லாபம் கிடைக்கணும்ல. இதில் என்ன வேலை இருக்குன்னு சொல்லாதீங்க. ஏன்னா வந்தால் பிரித்து காட்டணும், அதுக்கப்புறம் அதை எடுத்து மடக்கி வைக்கணும், அடுக்கி வைக்கணும், இதில் டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணணும், இதில் பார்த்து பார்த்து ஆர்ட்ரு போடணும். அதே வந்து கஷ்டமான வேலையாக தான் இருக்குது. இதில் நான் ஒரு ஒரு டிசைனாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுலேயுமே வந்து டைமண்ட் மாதிரி டைமண்ட் ஷேப்பில் காஜு கத்திரி மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க் இருக்குது. ரெண்டு சைடும் டசல்ஸ் இருக்குது. பத்து பத்து பீஸ் இருக்குது ஒரு பாக்கெட்டில். பாருங்கள், பத்து பீஸ் இருக்குது. பத்தில் வந்து அஞ்சு டிசைன் வந்து மா ஒரு ஒரு சால் ஒரு ஒரு மாடலில் இருக்குது. அஞ்சு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சால் வேணும் அப்படின்னா நான் காமிச்சிட்டு இருக்கும் போதே அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஆர்டர் போடும்போது காசு போட்டுட்டு நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்றீங்கள, ஜிபே பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பும் போது உங்கள் பேர் அனுப்புகிறீங்க. பேர் அனுப்புனா பின்கோட் நம்பர் அனுப்ப மாட்டேறீங்க. பின்கோட் நம்பர் இருந்தால் ஃபோன் நம்பர் இருக்க மாட்டேங்குது. அது அதுக்குன்னு நான் திரும்ப ஃபோன் அடிக்க போ ஃபோன் அடித்து அந்த அட்ரஸ் ஃபுல் அட்ரஸையும் நான் வாங்குறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிடுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அடுத்த ஆர்டர் அப்படியே பெண்டிங்கில் நின்றுடுது. உங்களையே நான் பார்த்துட்டு இருந்தால் அடுத்த ஆர்டர் பெண்டிங்கில் நின்றுடுது. அதனால் அட்ரஸ் கொடுக்கும் போது உங்கள் பேர், பின்கோட் நம்பரு, வீட்டு நம்பரு, அப்புறம் ஏதாச்சும் லேண்ட்மார்க் இருந்துச்சுன்னா அந்த லேண்ட்மார்க்கோட நேம், அந்தமாரி ஃபோன் நம்பர் எல்லாம் ஃபுல்லாக எழுதி அனுப்பிட்டு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஃபுல்லாக அட்ரஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன்லேருந்து போங்க. நான் ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்றீங்க.
தயவுசெய்து ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஆர்டர் கொடுக்கறதுக்கு ஆர்டர் கொடுக்கணுன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டு ஆர்டர் கொடுங்க. அப்போ தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் அட்ரஸை எழுதி நான் பார்சல் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிட்டு நான் அடுத்த ஆர்டரை பார்க்கலாம். அடுத்த டிசைன் பாருங்களேன், எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்குது. இப் இந்த தடவை வந்திருக்கிற சால் எல்லாமே சூப்பர் டிசைன். இந்த சால் ஃபுல்லாக ஓப்பன் பீஸ் பாருங்கள். சால் ஃபுல்லாக வந்து இலை டிசைன் மாதிரி இருக்குது. ஒரு பொடி கலரில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நடுவில் நடுவில் காஜு கத்திரி மாடல் வந்திருக்கு. ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. கிளாத்து சிஃபான் தான். கிளாத்து நல்லாயிருக்கு, துணி நல்லாயிருக்கு. இந்த மாடல் வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் இதுலேயும் டசல்ஸ் இருக்குது. இந்த சால் நார்மல் சைஸ் தான், சிஃபான் மெட்டீரியல். இதில் நான் கலர் காமிச்சிருக்கேன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. இந்த சாலோட ரேட்டும் நூற்றி முப்பது ரூபா தான். இப்போ அடுத்த மாடல் பார்ப்போம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நிறையாவே ஆர்டர் போட்டிருக்கோம். அப்புறம் சால் எடுத்து வைங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கலர் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சால் எடுத்து வைங்க. நான் நாளைக்கு காசு போடுறேன்னு சொல்கிறது அது மாதிரி சொல்லாதீங்க. நான் எடுத்து வைக்க மாட்டேன், கோச்சிக்காதீங்க, நான் எடுத்து வைக்க மாட்டேன். அடுத்த மாடலை பார்த்துருவோம். அதில் கலர்ஸ் பாருங்கள், அஞ்சு கலர் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிக் பண்ணி எனக்கு அனுப்பி விட்ருங்க. அஞ்சு கலருமே சூப்பரான கலராக இருக்குது. இந்த சாலோட ரேட்டும் நூற்றி முப்பது தான். இப்போ நம்ம இந்த சாலில் ஓப்பன் பீஸ் பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது. இந்த தடவை வந்திருக்க சால் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. சால் ஃபுல்லாக வந்து ப்ளூ கலரில் கொடி கொடியாக வந்து ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. இதுவும் வந்து காஜு கத்திரி மாடல் தான். ஃபுல்லாக அங்கங்கே கிளிட்டர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் டசல்ஸ் இருக்குது. நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து சிஃபான் மெட்டீரியல் தான். வீடியோ ஃபுல்லாக பார்த்து டீட்டெயில் தெரிஞ்சுக்காமையே வந்து நான் காட்டனுன்னு நினச்சி ஆர்டர் கொடுத்தேன், பனியன் கிளாத்துன்னு நினச்சி ஆர்டர் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லாதீங்க சிஸ்டர், தயவுசெய்து. இது சிஃபான் மெட்டீரியல், நார்மல் சைஸு, நூற்றி முப்பது ரூபா இதோட ரேட்டு. நீங்கள் அஞ்சு சால் கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். அப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பண்ணியிருந்தீங்கன்னா அதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இப்போ அடுத்த டிசைன் பார்த்துருவோம்.
இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் இருக்குது. ஆறு கலருமே சூப்பரான கலராக இருக்குது. இதில் ஓப்பன் பீஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாலுமே வந்து செம்மையாக இருக்குது. இதில் வந்து ஃப்ளவர் டிசைன் வந்து அதில் ஒரு மாதிரி வெந்தய கலராக எல்லோ கலராக எல்லோ கலர் பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல்லாக வந்து கிளிட்டர் ஒர்க் இருக்குது. இதுவும் காஜு கத்ரி மாடல் தான். ரெண்டு சைடும் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. நார்மல் சைஸு. இந்த சாலோட ரேட்டும் நூற்றி முப்பது ரூபா. சிஃபான் மெட்டீரியல், கிளிட்டர் ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த சால் ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க்கு தான் இருக்குது. ஆறு கலர் இருக்குது. அப்படியே பிடிச்சிருக்குன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ அடுத்த மாடல் பார்த்துருவோம். இதில் அஞ்சு கலர் இருக்குது. அஞ்சு கலருமே சூப்பரான கலராக இருக்குது. இதோட ஓப்பன் பீஸ் பார்த்துருவோமா? ஓப்பன் பீஸ் பாருங்கள். அங்கங்கேயும் கொத்து கொத்தாக ஃப்ளவர் டிசைன் இருக்க மாதிரி சூப்பராக இருக்குது. இதுவும் காஜு கத்திரி மாடலில் கிளிட்டர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக அங்கங்கே ஃப்ளவர் டிசைன் இருக்குது. நார்மல் சைஸு, சிஃபான் மெட்டீரியல், அப்புறம் ரெண்டு சைடும் டசல்ஸ் இருக்குது. எல்லா சால்லையுமே வந்து துணி சூப்பராக இருக்குது. சிஃபான் மெட்டீரியலில் சாஃப்டாக இருக்குது, நல்லா பொச பொசன்னு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க அடுத்த மாடல் பார்த்துருவோம். இதில் ஆறு கலர் இருக்குது. ரோஜாப்பூ டிசைன் எல்லாமே சால் ஃபுல்லாக ரோஜாப்பூ ரோஜாப்பூவாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. எப்படி வேறு லெவலாக இருக்குல்ல? கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த சாலும் சிஃபான் மெட்டீரியல் காஜு கத்ரி மாடலில் தான் கிளிட்டர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நார்மல் சைஸு தான். நார்மல் சைஸு, ரெண்டு சைடும் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஆறு கலர் இருக்குது. இந்த சால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. இப்போ அடுத்த மாடல் பார்த்துருவோம். இதில் அஞ்சு கலர்ஸ் இருக்குது. அஞ்சு கலர் இருக்குது. பன்னெண்டு பீஸ் இருக்குது. ஒரு ஒரு பாக்கெட்லேயும் பன்னெண்டு பீஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணாமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அவசரப்படாமல் ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போது இதில் ஓப்பன் பீஸ் பார்த்துருவோமா? இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற எல்லா சாலோட ரேட்டும் நூற்றி முப்பது, நூற்றி முப்பது. நீங்கள் அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். வாவ், இந்த சால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
எல்லா சாலுமே செம்மையாக இருக்குது. பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. வீட்டுக்கு வந்து வாங்குறவங்க பேரம் பேசி வாங்காமல் ஒரே ரேட்டு தான், ஃபிக்ஸட் ரேட்டு வாங்கிட்டு போகலாம். இதுவும் காஜு கத்ரி மாடல், ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க் இருக்குது. ரெண்டு சைடும் டசல்ஸ் இருக்குது. நார்மல் சைஸ் தான், சிஃபான் மெட்டீரியல். அப்படியே பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டிசைனையும் காட்டி முடித்தாச்சு. இந்த வீடியோலேயும் நான் வந்து கேள்வி கேட்பேன், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதுக்கு முன்னாடி காலையில் போட்ட வீடியோலேருந்து நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். என்னென்னா, காலையில் மூணாவதாக குலுக்குனவங்க யார், அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோலேயே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கையும் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கையும் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்த்துட்டு அதே வீடியோலேயே நீங்கள் கமெண்ட் பண்ணிடலாம். மறுபடியும் மூணு பேரை தேர்ந்தெடுத்து கிஃப்ட் கொடுப்போம் இன்ஷால்லா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சீட்டு குலுக்கி போட்டதில் ரெண்டு பேர் மெசேஜ் பண்ணிட்டீங்க. அதில் ஒருத்தவங்க முகமது நாதிமுங்கிறவங்க மட்டும் மெசேஜ் பண்ணாமல் இருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு வந்து நான் அனுப்பி விட்ருவேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.